Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பாஸ்தா தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். red சாஸ் பாஸ்தா, சாஸே சேர்க்காம பண்ண போகிறோம். நம்ம எப்போவுமே ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்துட்டே இருக்கும்போது அதை குழந்தைங்க அக்செப்ட் பண்ணி சாப்பிட்றாங்க அப்படின்னா என்றைக்காவது ஒரு நாள் அவங்க ஆசைப்படுற சாப்பாடையும் செஞ்சு கொடுங்க. அப்போ தான் அவங்க நம்ம கொடுக்குற ஹெல்த்தியான ஃபுட்டையும் சலிக்காமல் சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம red சாஸ் பாஸ்தா தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாஸ்தாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இதில் வந்து நம்ம பாஸ்தாவை வேக வச்சு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 கப் அளவுக்கு பாஸ்தா எடுத்திருக்கேன். இது வேகட்டும், வெந்ததுக்கப்புறமா பார்க்கலாம்.
பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி அமுங்கணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஜல்லடையில் வச்சு இந்த சுடு தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா சூடு தண்ணியோடு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் குழையும்.
இந்த மாதிரி அதை நல்லா வடிகட்டிட்டு தண்ணியை இப்படி ஊற்றி விட்டுருங்க, பச்சை தண்ணியை. அப்படின்னா தான் அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும்.
அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு பாதி பல்லாரி வெங்காயமும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி கொஞ்சமாக பூண்டும் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம பாஸ்தாவை தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பட்டர் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போது ஒரு 5-6 பூண்டு போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த பூண்டோட ஃப்ளேவர் வர்ற வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. கூட சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா உங்கள்கிட்ட எது இருக்கோ அது சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. பாஸ்தா வேகும்போது உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். நம்ம சேர்த்த மசாலாலாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா நம்ம அந்த தக்காளிலாம் சேர்த்து வேக விடும்போதே வேக வச்சுக்கோங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டைமில் உங்களுக்கு சீஸ் வேணுன்னா இது மேட்டாப்பில் துருவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட red சாஸ் பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.